அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் சுகம் பற்றி அறிவோமா? சுகம் என்பது நினைத்து பார்ப்பதில், ஆடை அணிவதில், அணிகலன் அணிவதில், உணவு உண்பதில், அதன் ருசியில், பூவை பார்ப்பதில், அதன் மணத்தில், நண்பர்களை உறவினர்களை சந்திப்பதில், உரையாடுவதில், மன எண்ணங்களை பகிர்வதில், சிலரின் வாழ்த்தில், சிலரின் கருத்துக்களில், சிலரது பார்வையில், சிலரை பார்ப்பதில், சிலரை நினைப்பதில், சிலரின் குரலில், பறவைகளின் குரலில், அதன் கூட்டத்தை பார்ப்பதில், மரம் செடி கொடி பயிரிடுவதில், பயிரிட்ட பின் அதன் வளர்ச்சியில், அதன் பூ காய் என அதன் விளைச்சலின் பலனில், வீட்டின் அழகில், சுத்தத்தில், குழந்தைகளின் வருகையில், பேச்சில், செயலில், உயர்வில், அவர்களின் நினைவில், அவர்கள் மனமகிழ்வோடு நம்மை அழைப்பதில், நம்மை விமர்சிப்பதில், நம்மிடம் மகிழ்வதில், அம்மாவின் நினைவில், அப்பாவின் செயலில், அன்பு சகோதரர்களின் அரவணைப்பு, பரிவு, நண்பர்களின் ஆறுதல், வளர்ப்பு பிராணிகளின் செயல், சுற்றத்தாரின் பரிசுகள், சகோதரிகளின் அன்பு பெறுவது அளிப்பது, குளிர்ந்த காற்று, நீரோடை, நிழல் தரும் குளுமை, மழையின் வேகம், தூறல், சுடச்சுட மழையில் நனைவது. ஆம், மழையும் சில நேரம் சுடச்சுட பொழியும். அதை அனுபவித்தவர் அறிவர் அதன் சுகத்தை. இளம் வெயில், மாலை நேர காலை நேர தென்றல், அப்பப்பா சுகம் என்று சொன்னவுடன் ஒரு பக்கத்திற்கு விஷயம் நிறைகிறது. இதுவும் சுகமே. இவையன்றி இன்னும் உண்டு. குடும்ப உறுப்பினர்களின் குதூகலம், கோவில் குளம் செல்வது, பாடல் ஆடல் கேட்பது, பார்த்தல், நாமே பாடுதல் ஆடுதல், அதற்கான பாராட்டுக்கள் என்று எவ்வளவு விஷயங்கள் நாம் அனுபவிப்பதில் சுகங்கள் நிரம்பியதாக இருக்கிறது. இதை பற்றி சித்தர்களின் அனுபவத்தில் யோகாசனம் செய்யும்போது, பத்மாசனம் போட்டு அமரும்போது நமது உடல்நிலைக்கு அது அவ்வளவு சுகம் தரும் என்கிறார்கள். மேலும் உடலை அதன் நிலைக்கு ஏற்ப கிடத்துவதும் நடப்பதும் உறங்குவதும் சுகம் என்கிறார்கள். பலரது கருத்து சுகம் என்பது அவரவரின் மனது பொறுத்து, மனதால் உணரும்போது கிடைக்கும் இன்பமே சுகம் எனப்படுகிறது. ஏன் மற்றவருக்கு உதவுவது, மற்றவரை மகிழ்விப்பது, மற்றவருக்காக வாழ்வது, மற்றவருக்கு விட்டு கொடுப்பது என அதிலும் சுகம் காணலாம். அழுவதில் சுகம், ஆனந்த கண்ணீரிலும் சுகம், தனிமையும் சுகம், ஒரு பெரிய சிக்கலை சரி செய்து அமைதி காண்பதும் சுகம். பல நாள் ஆண்டுகள் கணக்கில் நினைத்த காரியம் நிறைவுற்று நடந்து முடிந்தால் அதில் வரும் சுகம். அமைதி சுகம், ஆரவாரம் சுகம், நடந்ததை நினைப்பது சுகம், நடப்பதை அனுபவிப்பதில் சுகம், நடக்கப் போவதை எண்ணுவதில் சுகம், என்ன என்ன சுகத்தின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இவ்வாறு சுகங்கள் நிறைந்த நம் வாழ்வை நமது சிறு கோபத்தால் நடக்காத ஒன்றை நடக்கவில்லை என்றும், இல்லாததை கிடைக்காததை நினைத்து கிடைக்கவில்லை நடக்கவில்லை என ஏன் நம் மனதை போட்டு வருத்தி கொண்டு வாழ்வை சோகமாக்க வேண்டும்? இன்னும் சுகங்கள் தெய்வ வழிபாடு, சேத்ராடம் செல்வது, கடவுளை நினைப்பது, கடவுளை போற்றுவது, நமது தவறுகளை திருத்திக் கொண்டு வாழ்வை அமைதியாக கொண்டு செல்வது, இதுதான் எனக்கு கிடைத்த வாழ்க்கை. கிடைத்ததை மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு மகிழ்வதும் ஒரு சுகம். ஏன் துன்பத்தை கூட சில சமயம் எண்ணி நமது மனதில் நிறைத்து அதை விட்டு விலகி வந்த நாட்களை எண்ணுவதும் சுகம். சுகமான ராகம் என்பது போல் சோகமும் சில சமயம் சுகமே. சுகத்தின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதன் மூலம் நாம் அறிவது நமது வாழ்க்கை என்பது சுகங்கள் நிரம்பியதே. சுகம் என்பது நம் கையில்தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில் என்பது போல் நம் வாழ்க்கை சுகமானதா, சுவையானதா, துன்பமானதா என்பதை நமது மனதுதான் முடிவு செய்ய வேண்டும். ஆகையால் காலை எழும் சூரியன் முதல் மாலை மறைந்து இரவு நிலவு வரை அனைத்தும் சுகமே. ஒவ்வொரு நொடியும் நிமிஷமும் மணியும் நாளும் தினமும் வாரமும் மாதமும் வருடமும் பழங்களும் எல்லாம் சுகமே. படிகளும் சுகமே, சுற்றுச்சூழலும் சுகமே. அன்பு நேயர்களே, நல்லதை நினைத்து நல்லதை செய்து எல்லாம் சுகம், நம் நினைவெல்லாம் சுகமே என்று வாழ்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.